பாருங்க, ஒரு கணவனும் ஒரு மனைவியும் தாயும் தகப்பனும் சேர்ந்து குழந்தை பெற்றுக் கொள்கின்றார்கள். சிற்றின்பத்தோட அடிப்படை நோக்கம் இது. அதற்கப்புறம் அதுல அவங்க சுகம் கண்டு மனதிலே காம சிந்தனையுற்று அதையே சுகமாக எண்ணி அதுக்கப்புறம் அவங்க சிற்றின்பத்துல அதிகமா போயிடுறாங்க. பட் இறைவன் ஆணையும் பெண்ணையும் இணைக்கக்கூடிய இந்த செயலை செய்ததற்கு காரணம், இறைவன் படைத்த உன்னதமான மனித படைப்பு அடுத்த அடுத்த படைப்புகள் உருவாகணும், அது மனிதனை கொண்டே உருவாகணும்னு இறைவன் முடிவு பண்ணான். இதுக்கு பேரு சிற்று இன்பம்னு வச்சான். சிறிய இன்பம். எவ்வளவு நேரத்துக்கு அந்த இன்பம்? ஆணும் பெண்ணும் கூடிக்கொண்டிருக்கிற அந்த நேரத்துக்கு இன்பம். ஒரு மனிதனால் இன்றைக்கு இருக்க வாழ்க்கை தரத்திலே மிஞ்சி போனா 10 நிமிஷம் இல்ல அரை மணி நேரம், அவ்வளவுதான் அவனால் சிற்றின்பத்தில் ஈடுபட முடியும். பட் இறை சக்தி இரண்டும் பேரின்பத்தோட மயமானது. அது சக்தியை உருவாக்கணும். ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் புதிதாக ஒரு சக்தி உருவாகும். அதுதான் பள்ளியறை. இரவு கொண்டு வந்து ஆண் சக்தியும் பெண் சக்தியும் ஒரு இடத்திலே வைக்கின்றார்கள். அதற்கு சில பதிகங்கள் பாடி முறைப்படி பூஜை செய்கின்றார்கள். அந்த இடத்திலே ஆண் சக்தியும் பெண் சக்தியும் இரவு முழுவதும் குவிந்து நிற்கின்றது. டாப் அப் ஆகுது பேட்டரி. அடுத்த நாள் காலையிலே, இன்று பழக்கத்துல பெரும்பாலும் போயிடுச்சு ஆகம விதிமுறைப்படி, அடுத்த நாள் காலையிலே காவல் தெய்வமாகிய பைரவரிடமோ, பெருமாள் கோயிலையும் காவல் தெய்வம் இருக்கும், அதோட திருவடியில கோயிலோட சாவியை வச்சுட்டு போயிடுவாங்க. முதல் பூஜை அதற்கு போட்டு அந்த சாவியை எடுத்துட்டு வந்து நேரடியாக கோயிலை திறக்க மாட்டார்கள், பள்ளியறையை தான் திறப்பார்கள். பள்ளியறையை திறந்து அதே மாதிரி மேல தாளம் எப்படி உங்களுக்கு அர்த்த சாமத்துல மேல தாளம் சங்கலா ஊதி கொண்டு போய் வச்சாங்களோ அதே மாதிரியே திருப்பள்ளி எழுச்சிலையும் மேல தாளங்கள் முழங்க அதற்கு பதியங்கள் எல்லாம் பாடி அவ்வளவு டாப் அப் ஆயிருக்கு. சிவனுக்கு சக்தி, சக்திக்கு சிவம் டாப் அப் ஆயிருக்கு, சிவத்திற்கு சக்தி டாப் அப் ஆயிருக்கு. அந்த சிவத்தை எடுத்துட்டு வந்து மீண்டும் கருவறையிலே வைப்பார்கள். இப்ப என்ன நடந்திருக்கு? இரவு முழுவதும் டாப் அப் பவர் அதிகமா இருக்கு, ஆண் சக்தியும் பெண் சக்தியும் சேர்ந்து. அதன் பின்பு திருப்பள்ளி எழுச்சி காலையில அதை போய் வைக்கிறாங்க. அதை வச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தரிசனம். நல்லா எவ்வளவு பவர் இருக்கும் அதுல.
அப்போ ஐதீக முறைப்படி வேத முறைப்படி என்ன சொல்றாங்கன்னா, மற்ற எல்லா கால பூஜைகளிலும் 6 கால பூஜை உண்டு ப்ராப்பரா கோயில்ல. 6 கால பூஜையிலே பிற 5 காலங்களை நீங்கள் போய் இறைவனை நமஸ்காரம் செய்கின்றீர்கள், நீங்கள் இறைவனை சந்திக்க போகின்றீர்கள் கோயில்களுக்கு. நல்லா புரிஞ்சுங்க. விஸ்வரூப தரிசனம் மட்டும் நீங்கள் இறைவனை சந்திப்பது மட்டுமல்ல, இறைவன் உங்களை சந்திக்கின்றான். அதான் விஸ்வரூபம். ஃபுல் டாப்பா பவர், ஃபுல் பவர், ஃபுல் பவரோட கொண்டு வந்து கருவறையை திறக்கும் போது அந்த பவர் எல்லாம் குமிஞ்சு நின்று அவரோட ஆற்றல், அளப்பெரிய ஆற்றல் யாரெல்லாம் அங்க போய் நிக்கிறாங்களோ எல்லாருக்கும் கிடைக்கும். நீங்க தான் காலைல போய் விஸ்வரூப தரிசனம் பாக்குறவங்க எல்லாத்தையும் ஏத்திட்டு வந்துருவீங்க. அதுக்கப்புறம் பவர் குறைஞ்சிடும், அதற்கப்புறம் நார்மலா தான் இருக்கும். அதுக்கப்புறம் வர்றவங்களாம் அவன் போய் கோரிக்கையை சொல்லி மன்றாடி மன்றாடி மன்றாடிட்டு வருவான். இதுதான் காலையிலே போய் கோயில்ல தரிசனம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அது விஸ்வரூப தரிசனத்துக்கு ஏன் அடிச்சு முண்டி மோதிக்கிட்டு போய் முதலா நான் தான் நிற்பேன் முதல். ஆனா அவனுக்கு ஏன் செய்யறேன்னு தெரியாது, பார்த்தா நல்லது நடக்கும்னு தெரியும். அவன் போய் அப்ப வேண்டுனானா நல்லது நடக்கும்னு தெரியும். ஏன் காலமும் எப்ப அந்த விஸ்வரூப தரிசனம் பண்றது? 6 வந்து கோயில் 6:30 மணிக்கு 7 மணிக்கு ஐயர் வந்து அவர் வீட்டுல எல்லாத்தையும் வேலையை முடிச்சு, அது பேர் விஸ்வரூப தரிசனமா? கிடையாது. சூரிய உதயத்திற்கு 3:45 நாளிகைக்கு முன்னாடி திறக்கணும் கோயில. ப்ராப்பரா பெருமாள் கோயிலே அது மார்கழி மாசத்துல மட்டும் பண்றாங்க. சாதாரண நாள்ல 6 மணி ஆயிடுது. சூரிய உதயத்திற்கு அப்புறம் பண்றாங்க கிடையாது. சூரிய உதயத்திற்கு 3:45 நாளிகைக்கு முன்னாடி கோயிலை திறந்து நான் சொல்வதெல்லாம் செய்தால் அது பிரம்ம முகூர்த்தம். அதுல சயின்ஸ் படியே பிரபஞ்ச அதிர்வுல காஸ்மிக் எனர்ஜி பூமியோட படலம் அப்படி கீழே வந்து பூமி கிட்ட வர்றதா சொல்றாங்க அறிவியல்ல. பட் பிரம்மீடு ஷேப்ல இருக்கக்கூடிய கோயில் அவங்க பஞ்ச லோகத்தால மெட்டல்ல செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த பள்ளி அரைக்கிறதுக்கு அந்த உற்சவத்துக்கு அந்த இதுல அப்படிதான் குவிஞ்சு நிற்கும். அந்த காஸ்மிக் எனர்ஜி அப்படியே எடுத்துட்டு வந்து நமக்கு வழங்கக்கூடியதான் விஸ்வரூப தரிசனம். இந்த விஸ்வரூபத்தை அனுபவிச்சிருக்கீங்களா? போன கோயில் திறந்துருந்துச்சு, பார்த்தேன், வந்தேன். எதுக்கு பார்த்தீங்க? சைவ சமயத்துல எப்படி சொல்லுவாங்க இந்த விஸ்வரூபத்தை அப்படின்னா, திருமஞ்சனத்திற்கு முன்பாக, திருமஞ்சனம்னா அபிஷேகம். பெருமாளுக்கு அபிஷேகம் கிடையாது, பெருமாளுக்கு எண்ணெய் காப்பு மட்டும்தான், வருஷத்துல ஒரு மாசம் மட்டும் வச்சிருப்பாங்க. பட் ஈசனுக்கு அபிஷேகம். இப்ப இவங்க சொன்ன பழனி முருகனுக்கு அபிஷேகம். அப்போ அங்க நடக்குது, திருமஞ்சனத்திற்கு முன்பாக நீ தரிசனம் செய்யுங்கிறாங்க. அபிஷேகம் பண்றதுக்கு முன்னாலே நீ தரிசனம் செய், அதற்கு பேரு விஸ்வரூப தரிசனம். பழனியில ஹை ஸ்பெஷல் என்ன நடக்கும்? சொந்தமா சந்தனம் அரைக்கிறாங்க. சந்தன கடையில சந்தனத்தை அரைச்சி நைட்டு அர்த்தசாமத்தின் பொழுது நெஞ்சு ஃபுல்லா சந்தனத்தை வந்து அப்பி வச்சிடுவாங்க பழனியில. காலையில விஸ்வரூப தரிசனத்திற்கு போய் யார் அங்க கலந்துக்கிறாங்களோ அந்த சந்தனத்தை எடுத்து எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு, மருந்து அது. அது நவபாஷான முறியடிச்சு, பாசானத்தை முறியடிச்சு ஒரு மருந்தா நிக்கிற சிலை. அந்த சிலையில குவிஞ்சு நிக்குது, மலை மேல நிக்குது. இப்ப மலைக்கு கீழே கூட இல்ல, மலை மேல நிக்குது. அப்ப காஸ்மிக் எனர்ஜி எவ்வளவு கிடைக்கும் அதுல? அவ்வளவு காஸ்மிக் எனர்ஜி கிடைச்சி அங்க தனியா நிக்கிறாரு வேற. அங்க பெண் சக்தி கிடையாது, அம்பாள் கிடையாது. அங்க முருகன் பாலனாக, பால தண்டாயுத பாணி, புரிஞ்சுக்கணும். பாலனா நிக்கும் போது தனித்து தான் நிப்பாரு, தம்பதி சமேதமா நிக்கல. காலையில அந்த ஒரு வெள்ளை ஆடையை வந்து நைட்டு போத்தி வச்சிருப்பாங்க, ஒரு வேஷ்டிய. அதற்கப்புறம் தான் அதை களைச்சிட்டு இந்த விஸ்வரூப தரிசனத்துக்கு அப்புறம் கோபீனம் கட்டி அபிஷேக ஆராதனைகள் மீண்டும் நடக்கும்னு வச்சுங்க. இது வந்து பழனியில இருக்கிற நடைமுறை. அப்ப இந்த ஒரு அற்புதமான விஷயங்கள் நாம சந்திச்சிருக்கோம். இது சித்தர்களும் மகான்களும் ரிஷி முனிகளும் சாதாரண எல்லா பாமரனுக்கும் இது கிடைக்கணும் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஆனா நம்மளாம் ஆன்மீகவாதி ஆன்மீகவாதின்னு சுத்திக்கிட்டே இருப்போம். இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட நம்மள்ட்ட கிடையாது. நம்ம போய் அதை அனுபவிச்சிருக்கவே மாட்டோம். அர்த்த சாமத்துல போய் ப்ராப்பரா நின்று பள்ளியறை பூஜையில கலந்துக்கிட்டு சம்பாசாதம் வாங்கி சாப்பிட்டு அதுல என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியாது. எல்லாமே அர்த்தம் இருக்குங்க ஐயா, எல்லாத்துலயும் எனர்ஜி இருக்கு, எல்லாமே பவர் பாடிக்கு. இது எல்லாமே பாருங்களேன், இப்ப நான் இவ்வளவு தூரம் சொன்னேன்ல, இது எல்லாம் எதை குறிக்கின்றது? உடலை வளப்படுத்தும். காலையில 3 மணிக்கு எந்திரிச்சு தலையோட குளிச்சுட்டு கோயில்ல போய் நீங்க நின்று திருப்பள்ளி எழுச்சி பார்த்துட்டு 4 அந்த தீர்த்தத்தை 3 கை வாங்கி குடிச்சிட்டு துளசி தீர்த்தத்தை 3 கை வாங்கி குடிச்சீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய வாத பித்த ஸ்லேத்து கப குற்றங்கள் நீங்கும். அர்த்தசாமத்துல போய் பால் வாங்கி குடிச்சிட்டு சம்பா சாதம்னு சொல்லக்கூடிய ஜீரகம் மிளகு ரெண்டுத்தையும் நல்லா இடிச்சு போட்டு ஒரு சாதம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பாங்க, சம்பா சாதம்னு பேரு. அதை ஒரு கை வாங்கி சாப்பிட்டோம்னா அன்றைக்கு நாள்ல நம்ம சாப்பிட்டு டைஜஷன் ஆகாம, நம்ம தான் இப்ப சிக்கனு மட்டனு நைட்டு கோழி முட்டை எல்லாம் அப்பதான் சாப்பிடுறோம், எப்படி செரிக்கும் நைட்ல?
அப்ப நம்ம மதியம் சாப்பிட்டது கூட சமயத்துல செரிக்காம இருந்தா இந்த உடம்பை கெடுத்து விடும். அதனால ஜீரகம், சீரகம், அகத்தை சீர் செய்யக்கூடிய ஜீரகம். விஷமாக நம்மளோட உணவு, நம்ம மதியம் சாப்பிட்ட உணவுல விஷம் கலந்திருந்தால் இந்த விஷத்தை முறியடிக்கக்கூடிய மிளகு, இந்த ரெண்டுத்தையும் போட்டு என்ன பண்ணாங்க, இடிச்சு ஒரு கை சாப்பாடு கொடுத்தாங்க. அது மருந்து மாதிரி ஒரு கை கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டோம்னா உடலை வளர்த்துச்சு. நல்லா பாருங்க, எவ்வளவு பெரிய தாற்பயம், எவ்வளவு பெரிய விஷயத்தை அர்த்த சாமத்திலையும் விஸ்வரூபத்திலையும் வச்சிருந்தாங்க. காலையில ப்ராப்பரா விஸ்வரூப தரிசனம் முடிச்சு ப்ராப்பரா நான் சொல்ற முன்னாடி எல்லாம் கோயில்ல தாமரை இலை, பச்சை தாமரை இலையிலே பெருமாள் கோயில்ல நல்ல ஒரு வெண்பொங்கல், சுட சுட வெண்பொங்கல், நெய் அப்படி அவ்வளவு அதிகமான நெய்யோட வெண்பொங்கல் ஒரு கரண்டி வச்சு கொடுப்பாங்க. இதெல்லாம் ஐதீகமா இருந்துச்சு, இப்ப தெரியல. ஏன்னா நான் கோயிலுக்கு போறதில்லை, அதனால எனக்கு தெரியல. பெரும்பாலும் நம்ம போய் உட்கார்ற கோயில்லாம் ஏதோ ஜீவ சமாதி, அது இல்லாம யாருமே இல்லாம எங்கேயாச்சும் போய் மூலையில உட்காந்து வந்துருவேன். இந்த வழிபாடெல்லாம் நான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பார்த்தது. பட் இதுதான் உண்மை. அந்த தாமரை இலையில வந்து மகாலட்சுமி தாமரையில் வீற்று இருக்கின்றார் மகாலட்சுமி. அந்த ஐஸ்வர்யம் வந்து அந்த இலையில வந்து அந்த ஆக்கர்ஷண சக்தி வந்து இருக்கும் தாமரை இலையில. தாமரை வந்து வளர்ச்சி நோக்கியது, அது ரொம்ப பெரிய விஷயம். அது பெரிய ஒரு மூலிகை, பெரிய ஒரு சக்தி நிறைந்த ஒரு விஷயம் தான் தாமரை. இந்த தாமரை இலையில சாப்பிட்றதுல நம்ம வாழ்க்கையில இருக்க தரித்திரியமே போகும். கிராமப்புறங்கள்லாம் தாமரை இலையில சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு பெரும்பாலும் அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. ஒண்ணும் இல்லைங்கய்யா, இப்போ ஒரு 5 அடியில தண்ணி நிக்குது, 5 அடி தண்ணி நிக்குது. இப்ப தாமரை செடி இருக்கு, தாமரை மலர் இருக்கு. திடீர்னு ஓவர் நைட்டு வெள்ளம் வந்துருது, மழை வந்துருது, திடீர்னு தண்ணி 8 அடிக்கு வந்துருது, 3 அடி ஏறிச்சுன்னா அந்த ஒரே ஒரு நாள் இரவுல 3 அடி வளர்ந்துரும் தாமரை. நீர் ஏற ஏற நீரில் மூழ்காதது தாமரை. எவ்வளவு நீர் வேணாலும் 10 அடி ஒரு நாள் நைட்ல நீர் ஏறினாலும் 10 அடி வளரும். எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு விஷயம், சிந்திச்சிருக்கோமா? வளர்ச்சியை கொடுப்பது தாமரை. வெண்தாமரை என்பது அறிவை கொடுப்பது, செந்தாமரை என்பது செல்வத்தை கொடுப்பது. வெண் தாமரையில் வீற்றிருப்பவள் சரஸ்வதி, செந்தாமரையில் வீற்றிருப்பவள் மகாலட்சுமி. ரெண்டுத்துக்குமே அந்த பவர் உண்டு, ரெண்டுமே மேல் நோக்கிய சக்தி. அப்ப அந்த மாதிரி ஒரு தாமரை இலையில வெண்பொங்கல் சுட சுட கொடுத்தாங்க சாப்பிட. இதுதான் திருப்பள்ளி எழுச்சியோட டோட்டல். இது விஸ்வரூப தரிசனம்னு கோயில்ல நம்ம போய் ப்ராப்பரா அனுபவிச்சாலே ஒரு மனுஷன் நோய் நொடி இல்லாம நீடுடி வாழ்வான். ஒரு நாள் போயிட்டு 9 நாள் தூங்குறது இல்லை. எந்த செயலை செஞ்சாலும் ஒரு மாசத்துக்காச்சும் செய்யணும். அதான் மார்கழி பஜனை காலைல 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பஜனை பாடிக்கிட்டு அந்த பனி, அவ்வளோ பனியில பஜனை பாடி பெருமாள் கோயில 4000 திவ்ய பிரபந்தம் ஓதுவார்கள். சைவத்திலையும் இருந்துச்சு.
கடைபிடிக்கிறதுக்கு நீங்க ஆள் இல்லை. விளையாட்டுத்தனமா நான் கூட ஒரு செய்தி ஒண்ணு பார்த்தேன். ஆலயத்திலே ஸ்பெஷல் தரிசனம் என்று சொல்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் கடவுளுடன் அற்ப 5 நிமிடத்திலே வெளியேறி விடுகின்றார்கள் கோயிலை விட்டு. நாங்கள் பொது தரிசனத்தில் 6 மணி நேரம் நிற்கின்றோம், இறைவனுடனே இணைகின்றோம் அப்படின்னு. நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் ஸ்பெஷல் தரிசனத்துல போறவன் வந்து சாமியை சீக்கிரம் பார்த்துட்டான்னு. சாமியை எவ்வளவு சீக்கிரம் பாக்குறானோ அவ்வளவு சீக்கிரம் கோயிலை விட்டு வெளில போயிடுவான். ஆனா பொது தரிசனத்துல நிக்கிறவன் 7 மணி நேரம் நிற்பான். ஆனா 7 மணி நேரமா கோயில் உள்ளார தான் நிற்பான். நல்லா சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் நீங்க சாமியை கும்பிட்டீங்களாங்கிறது முக்கியம் இல்ல, அந்த ஆகர்ஷண சக்தியை எவ்வளவு நேரம் எப்படி நீங்க அனுபவிச்சீங்கிறதாங்க முக்கியம். சாமிங்கிறது ஒரு கல்லாதாங்க நிக்குது. கல்லை போய் நீங்க விசிட் பண்ணிட்டு ராஜாலங்காரத்துல இருக்கா, கோமநாண்டி அமலாரத்துல இருக்கா, வேடா அலங்காரத்துல இருக்காங்கன்னு பாக்குறதுக்கு முக்கியம் இல்ல. அதுல இருந்து நீங்க என்ன அனுபவிச்சீங்க, என்ன சக்தியை பெற்றுக்கிட்டு வந்தீங்க. ஹோட்டலுக்கு போறீங்க, எதுக்கு ஹோட்டலுக்கு போறீங்க? பசிக்குது, பசி போகணும், உடம்புக்கு சக்தி வேணும், இல்லை மயக்கம் போட்டு வந்துடுவேன், சாப்பிடணும், கோயிலுக்கு ஹோட்டலுக்கு போறேன், எனக்கு பிடிச்சதை சாப்பிட்றேன், வந்துடுறேன். பட் நான் சாப்பிட்டேன், எனக்கு தெரியும், என் உடம்பு இப்போ டயர்டு இல்லை, ஃப்ரீ ஆயிடுச்சு. அதுவும் சில பேர் இருக்கான், இது வரைக்கும் சாப்பிட்டுருவான், பிரியாணி நல்லா இருக்குன்னு இது வரைக்கும் சாப்பிட்டுருவான். அதுக்கப்புறம் அடுத்து இன்னொன்னு போடணும், ஏன் இது செரிக்கிறதுக்கு அப்புறம் ஒரு சவனப்போ பெப்சியோ அதை ஒன்று அடிப்பான். 1 மணி நேரம் கழிச்சு ஒரு லெமன் ஜூஸ் போயிட்டு இருக்கும், அது வேற கதை. அப்படி இல்லாம நார்மலா போறோம், சாப்பிட்றோம் ஒரு ஹோட்டலுக்கு, கோயிலுக்கு போறோம், இறைவனை சாப்பிட்டு இருக்கீங்களா? இறை சக்தியை சாப்பிட்டதை உங்களால உணர முடியுமா? என்னைக்காச்சும் ஒரு நாள் கோயில்ல இருந்து நீங்க வரும்போது இறைவனை சந்தித்தேன், இறைவனின் ஆற்றலை பெற்றேங்கிற மன நிம்மதியோட ஒரே ஒரு நாள் கோயில நீங்க வெளில வந்துருக்கீங்களா? ஹோட்டல்ல இருந்து பிடிச்சதை சாப்பிட்டு வெளில வரீங்கல்ல. யாராச்சும் கேக்குறாங்க, என்னப்பா சாப்பிட்ட? காலைல சரவண பவன் போனேன், 2 இட்லி, கொத்தமல்லி சட்னி, அப்புறம் நல்ல ஒரு பொங்கல், வெண்பொங்கல். ஸோ மதுரையில உட்காந்து பேசுறோமோ, தப்பா சொல்லிட்டேன். நேரா இங்க ஒரு நான் வெஜிடேரியன் போன குடல் கறி தலைக்கறி. உண்மையா யூடியூப்ல ஆன்மீக போதனையோட நான் லிஸ்ட்ல பார்க்கும்போது டைமிங்ல எதிராக அதிகமா பார்த்திருக்கான் வியூவர்ஸ்னா இந்த சோறு திங்கிறதையா பார்த்திருக்கான். கடவுளை பத்தி பேசினதெல்லாம் செகண்ட் 10வது இடத்துல இருக்கு. யூடியூப்லயே வந்து தமிழர்கள் அதிகமாக பார்த்த சேனல், அதிகமாக பார்த்த டைமிங் ஒரு டாபிக் என்னன்னு பார்த்தோம்னா சோறு திங்கிறது, கறி சமைக்கிறது. அது சைவம் கூட கிடையாது, அது full and full நான் வெஜிடேரியன் சமைக்கிறதை அதிகமா பார்த்திருக்கான் நம்ம பசங்க. பெரிய ஆச்சரியமா இருக்கு. இதுல அம்மா சமையல், அப்பா சமையல், அக்கா சமையல், தங்கச்சி சமையல், அந்த சமையல், இந்த சமையல், அவ்வளோ சமையல் குறிப்பு எல்லாத்தையும் நான் தான் நினைச்சு பார்ப்பேன். எத்தனையும் சாப்பிட்றானே விதவிதமா, ஒரு நாளைக்கு ஒன்னே யமன் சாப்பிட்டு தூக்கி போட்டே போயிட்டு இருப்பான். சாப்பிட்டு வாழ்ற வரைக்கும் சாப்பிட்டுக்கோ அப்படின்னு. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு என்னைக்காச்சும் நான் மீனாட்சியோட அருளை உட்கொண்டேன், நான் இப்படி இப்படிலாம் பார்த்தேன், தேவர் மெஸ்ல போய் கறி தோசை சாப்பிட்டுட்டு காமன் நேரம் பேசுறவன், தோசை எப்படி இருக்கு, இட்லி எப்படி இருந்துச்சு, சட்னி எப்படி இருக்குன்னு உட்காந்து யூடியூப்ல எல்லாம் பேசுறவன், என்னைக்காச்சும் ஒரு நாள் அப்படியே மீனாட்சி அம்பிகையை பார்த்த அந்த தருணத்துல நான் காணா போயிட்டேன். அவளோட மூக்குத்தியை பார்த்தேன், 5 நிமிஷம் பார்த்தேன். ஓ, 5 நிமிஷம் நிக்க விட மாட்டானோ, அது வேற ஒரு பிரச்சனையாச்சு. கூட்டம் வேற கொடுத்து அவங்களுக்கும் பாவம், கோயில் எல்லா சேர்ந்தாலும் டக்கு டக்குன்னு அனுப்பி விட்டுறாங்க அவங்கள. பரவாயில்ல, ஏதோ ஒரு சாமியை பார்த்தேன், இந்த கோயில் போனேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆற்றல் வந்துச்சு என் உடம்புல. ஐயா நம்ம நல்லா புரிஞ்சுக்கிங்க, புடிச்சு சாப்பிட்டாதான் உடம்புல சேரும்பாங்க, புரியுதா? எதுவுமே நீங்க பிடிச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புல சேரும். நீங்க சத்தான பொருளே பிடிக்காம வேண்டாம் இருப்பதோட வாமிட்டு வந்துடும். இதுதான் நம்மளோட உடலோட ஃபங்க்ஷன். தியானத்தையும் நம்ம வந்து புடிச்சு செய்யணும். ஒரு கோயிலுக்கு போனா புடிச்சு போகணும்.
GnaniBirundavanar, GnaniBirundavanar, GnaniBirundavanar.